மழை விட்டும் தூவானம் விடாத கதையா vijay மாநாடு போட்டாலும் போட்டாரு. தினம் தினம் தலைப்புச் செய்தியே vijay தான்.
இப்ப ஆட்சியில இருக்கிற இந்த வெற்று விளம்பர மாடல் திமுக என்ன செய்யுதுன்னு தெரியும்ல? எதிர்கட்சியா இருந்தா போங்க மோடின்னு பலூன் விடுறது, ஆளுங்கட்சியா இருந்தா வாங்க மோடின்னு கொடை பிடிச்சுக்கிட்டு கும்பிடு போடுறது. Stalin uncle, what uncle is very wrong uncle. மக்கள் சக்தியே இல்லாத இந்த ஊழல் கட்சிகளை மிரட்டி அடிபணிய வச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது வரைக்கும் சொகுசு பயணம் போயிடலாம்னு திட்டம் தீட்டி வச்சிருக்கிறீங்க. அதானே தாமரை இலையில தண்ணியே ஒட்டாது, தமிழக மக்கள் மட்டும் எப்படி ஒட்டுவாங்க?
தடமாறாத கொள்கை கூட்டம் நாம். அதனாலதான் எந்த கோமாளி கூட்டத்தாலையும் நம்மை வெல்ல முடியல, இனியும் வெல்ல முடியாது.
அறியாமையின் காரணமாக பேசுவதாக நான் பார்க்கின்றேன். இது கூட தெரியாமல் ஒரு கட்சிக்கு தலைவராக இருக்கின்ற சொன்னால் அவரை நம்பி தொண்டர்கள் இருப்பார்கள். என்ன நடக்குது என்று தெரியாமல் சில பேர் சில கருத்துக்களை தன் இஷ்டம் போல் பேசி வருகிறார்கள்.
அணில் ஏன் அங்கிள் அங்கிள் கத்துது? அது ஜங்கிள் ஜங்கிள் தானே கத்தணும்.
மறைந்த புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்கள் இரண்டாயிரத்தி ஆறு தேர்தலின் போது ஒரு இம்பாக்டை கொடுத்தாரோ அது போல கொடுக்கின்ற வாய்ப்பு இருப்பதாக நான் கருதுகிறேன்.
அவர் இரண்டு மாநாடு முடித்திருக்கின்றார். இப்பொழுதே நரியின் சாயம் வெளுத்து போச்சு டும் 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 டும், ராஜா வேஷம் கலைஞ்சு போச்சு டும் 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 என்பது போல் அனைத்து தரப்புடைய விமர்சனத்தையும் தாங்கி சென்று கொண்டிருக்கின்றார்.
யார் பெயராவது சொல்லியிருக்காரா?
தவெக ரெண்டாவது மாநாட்டுல பேசின vijay இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளையும் தவெக சார்பா நிக்க போறது.
vijay இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் இந்த vijay தான், அதாவது உங்க vijay தான் உங்க சின்னம்.
உம் இப்படி மேடைக்காக வேகமா பேசினாலும் ஆதவ் அர்ஜுனா, ஜான் ஆரோக்கியசாமி டீம் சீரியஸாவே தொகுதிகள் நிலவரத்தை வடிகட்டி எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்களாம். முக்கியமா மற்ற கட்சிகளோட செல்வாக்கே இல்லாத தொகுதியை தான் இந்த டீம் குறி வச்சுட்டாங்கன்னு பேசிக்கிறாங்க. அதே நேரம் vijay ஜெயிச்சிடவே கூடாதுன்னு திமுகவும் அதிமுகவும் vijay போட்டியிடுறதா லீக்கான தொகுதிகள்ல ஸ்பெஷல் டீமை போட்டு வாட்ச் பண்றாங்களாம். என்னதான் சினிமா துறையில ஜாம்பவானாவே இருந்தாலும் எம்ஜிஆர் அரசியல் கட்சி தொடங்கி தேர்தல ஜெயிக்க காரணம் ஒரு பக்கம் ரசிகர்கள் கூட்டம், இன்னொரு பலம் திமுகவுல இருந்து வெளியேறின இரண்டாம் கட்ட தலைவர்களும் எம்ஜிஆர் கூடவே இருந்தாங்க. அதே மாதிரி தான் ஜெயலலிதாவுக்கும் பல அரசியல் சாணக்கியர்கள் ஆரம்பத்திலேயே அவங்கள கைட் பண்ணாங்க. ஆனா தவெக கதையில மக்களுக்கு பரிச்சயமான முகம் யாருன்னு கேட்டா அது vijay மட்டும்தான். மத்தவங்க எல்லாம் vijay ரசிகர் மன்ற மெம்பர்ஸ், அரசியலுக்கு புதுசு, ஆனா வேகம் இருக்கு. சோ இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகள்லயும் பழந்தின்னு கொட்டை போட்ட திமுக அதிமுகவை எதிர்த்து ஜெயிக்கிறதுன்றது அவ்வளவு ஈஸியான விஷயமே இல்ல. அதே நேரம் சிறப்பான பேச்சாற்றலும் மக்களோட பல்ச புடிச்சு செயல்படுற அளவு தவெகவோட ரெண்டாம் கட்ட தலைவர்கள் இன்னுமே தயாராகாததால தேர்தல் பிரச்சாரங்களை வழி நடத்துறதும் ஸ்ட்ராங்கான வேட்பாளர் பட்டியலை தயார் பண்றதுமே கட்சிக்குள்ள விஜய்க்கு இருக்கிற மிகப்பெரிய சவால். ஒரு பக்கம் கட்சி வேலைகள்ல பிஸி, இன்னொரு பக்கம் திமுகவோட மூவ்மெண்ட்ஸ் ஒன்னொன்னு வாட்ச் பண்ணி ஆப்பு வைக்க பிளான் போடுறாராம் விஜய். அதாவது அடுத்த மாசம் திமுகவோட பிரம்மாண்ட முப்பெரும் விழா கரூர்ல நடக்க போறதா சொல்ற அதே தேதியில பெரியாரோட புத்தக வெளியீட்டு விழால கலந்துக்க போறாராம் விஜய். அதாங்க சில மாசம் முன்னாடி நடந்த அம்பேத்கர் புத்தக விழால விஜய் கலந்துக்க என்னது விஜய் கூட திருமாவளவன் ஒரே மேடையிலேயான பெரிய சம்பவம்லாம் ஆச்சு இல்ல. அப்புறம் விசிகா சார்பா ஆதவ் அர்ஜுனா வந்தார்ல, அதே போன்ற நிகழ்ச்சி தாங்க இது. இதனால கொங்கு மண்டலத்துல நடக்க போற திமுகவோட முப்பெரும் விழா ஓரங்கட்டப்பட்டு மீடியா மக்களோட பார்வைன்னு எல்லாருமே விஜய் பக்கம் திரும்புவாங்க. இப்படி திமுகவோட எல்லா நகர்வையும் இருட்டடிப்பு செஞ்சு ஆப்பு வைக்கணும்னு பிளான் பண்றாராம் விஜய். அடுத்த பிளான கேளுங்க. வரக்கூடிய நாட்கள்ல முதலமைச்சர் ஸ்டாலினை விஜய் நேரடியா சந்திச்சு நாட்டுல என்னென்ன பிரச்சனை இருக்கு, உங்க அரசாங்கம் என்ன செய்ய போறீங்க, இப்படி ஒரு கோரிக்கை மனுவோட முதலமைச்சரை நேரடியா சந்திக்க நேரம் கேட்க போறாராம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ரெண்டே ரெண்டு பேருக்கு நடுவுல தான் போட்டியே. ஒன்னு tvk, இன்னொன்னு dmk.
தன்னோட அரசியல் எதிரி திமுகவையும் கொள்கை எதிரி பாஜகவையும் அட்டாக் பண்ற விஜய் அதிமுகவை தொட்டதே இல்லை. ஏன்னா அதிமுக கூட்டணிக்கு வந்துருவாங்கன்ற நம்பிக்கை. ஆனா பிஜேபியோட கூட்டணி வச்சு விஜயோட கணக்கை எடப்பாடி பொய்யாக்குனதால அதிமுகவுடைய இடத்தையும் வாக்குகளையும் பிடிக்கிற ராஜ தந்திரம் தான்.
எம்ஜிஆர்னா யார் தெரியும்ல, அவர் மாஸ்னா என்னன்னு தெரியும்ல. அவர் உயிரோடு இருக்கிற வரைக்கும் அந்த சிஎம் சீட்டை பத்தி ஒருத்தராலையும் நினைச்சு கூட பார்க்க முடியல, கனவு கூட காண முடியல. ஆனா இப்போ எம்ஜிஆர் அவர்கள் ஆரம்பிச்ச அந்த கட்சியை கட்டி காக்கிறது யாரு? இன்னைக்கு அந்த கட்சி எப்படி இருக்குது? அப்பாவி தொண்டர்கள் அதை வெளியில சொல்ல முடியாம வேதனையில தவிக்கிறாங்க.
எம்ஜிஆர் உருவாக்குன கட்சி இப்போ எப்படிப்பட்டவங்க கையில சிக்கி இருக்குன்னு விஜய் மதுரை மாநாட்டுல பேசுனது ஒன்னும் சும்மா இல்ல. அது மட்டுமா, கருணாநிதி ஜெயலலிதா என்ற ஜாம்பவான்கள் இப்போ இல்ல. அடுத்து திமுகவை எதிர்க்க தமிழ்நாட்டுல ஒரு வலுவான எதிர்கட்சியும் இல்ல. மக்கள் மத்தியில தனக்கு இருக்கிற மாச வச்சு அந்த மொத்த இடத்தை பிடிக்க விஜய் குறி வச்சுட்டாருன்னு சொல்றாங்க நடுநிலை அரசியல் ஆர்வலர்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தவெக ஆட்சி அமைக்க திமுகவுக்கு டஃப் கொடுக்கிற வலுவான கூட்டணியை எதிர்பார்த்து காத்திருக்கிறாராம் விஜய். ஒருவேளை ஸ்ட்ராங் கூட்டணி அமையல, ஆட்சியை பிடிக்கிறது சிரமம் அப்படின்னு ஒரு சுச்சுவேஷன் வந்தா தவெகவோட பிளான் பி என்ன தெரியுமா? ஆட்சி அமைக்கிறதை விட விஜய் ஜெயிச்சு சட்டசபைக்குள்ள போயிடணும்ன்றது தானா. இதுவரை விஜய்க்கு நேரடியா பதில் சொல்லாத திமுக அமைச்சர்கள் ரெண்டாவது மாநாட்டுக்கு பிறகு இப்போ பதில் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. யாரு வேணா கட்சி தொடங்கலாம், வரட்டும், என்ன தப்புன்னு சொன்ன அதிமுக இபிஎஸ் தொடங்கி மற்ற நிர்வாகிகளும் எம்ஜிஆர் விஜய் தொட்டதால கடுப்பாகி இருக்காங்களாம். அதே மாதிரி தம்பி தம்பின்னு சொன்ன பிஜேபி அண்ணாமலை, தமிழிசை, சீமான் போன்ற தலைவர்கள் விஜய் மேல விமர்சன மழைய பொழியறாங்க. அரசியல்ல நியூ என்ட்ரியா இருந்தாலும் விஜய் போடுற பிளானிங், அட்டாக் பேச்சு எல்லாமே மக்கள் கிட்ட போய் சேருது. முக்கியமா இளசுகள் நரம்பு புடைக்க பேசுறாங்க. கூடுற கூட்டமும் பிரம்மாண்டமா இருக்கு. ஆனா ஆட்சியை பிடிக்க வலுவான கட்சிகளை எதிர்க்க தவெகவோட பேஸ்மெண்ட் அசைக்க முடியாத வகையில கட்டமைப்பு ஸ்ட்ராங்கா இல்லைன்னு சொல்றாங்க. அதாவது எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிற அரசியல் ஆளுமைகளும் இரண்டாம் கட்ட தலைவர்களும் இல்லாதது, பூத் ஏஜென்ட்ஸ் நியமனம், இப்படி பல சிக்கல்கள் இருக்கிற தவெகவை விஜய் நேரடியா களத்துல இறங்கி சரி பண்ண போறாரா? இல்லனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல்ல தவெகவை ஒன் மேன் ஷோவா vijay மட்டுமே தான் சமாளிக்கணும். இது தவெகவுக்கு பின்னடைவு மட்டும் இல்ல, விஜயோடைய அரசியல் எதிர்காலத்துக்கே ஆபத்து.
நீங்க இது வரைக்கும் arasiyal dharbar சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க. அங்க நோட்டிபிகேஷன்ஸ்ல ஆல் அப்படின்றத கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன்ஸா வரும்.